திருப்பூர்ல நியூஸ் 7 செய்தியாளர் நேசப்பிரபு அவர்கள் மீது ஒரு கொடூரமான ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த செய்தியை கூட நம்ம நேரத்தில் பார்த்தோம். அந்த அந்த செய்தி வந்த உடனே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி பல எதிர்ப்பு குரல்கள், கண்டன குரல்கள்லாம் வந்தது. பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவதை குறித்து எதுவும் வாய்மூடி இருக்கிறார்கள், மற்ற பத்திரிகையாளர்கள் இதை குறித்து ஆதரவு தெரிவிக்கலை போன்ற செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நிலையில ஸ்டாலின் அவர்கள் வந்து இதற்கு நான் வந்து நடவடிக்கை எடுத்து விட்டோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஒரு அறிக்கை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசு செய்தித்துறை பிரிவு தரப்புல அந்த அறிக்கை வெளியே வந்திருக்கு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இவர் ஏற்கனவே அந்த செய்தியாளர் வந்து காவல்துறையினரிடம் பாதுகாப்பு கோரியிருந்தார்கள். காவல்துறையினர் வந்து அவருக்கு கரெக்டான பாதுகாப்பு கொடுக்காதனால தான் இந்த சம்பவமே நடந்தது. அப்படிங்கிறதுனால அந்த காவல்துறை ஆய்வாளரை வந்து உடனடியாக தற்காலிக காத்திருப்போர் பட்டியலில் இப்போ அவர் வந்து மாற்றிவிட்டு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். அதை தவிர அதுக்கு அடுத்த அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். நான் அதை அப்படியே வந்து அதில் உள்ள அந்த வாசகத்தை படிக்கிறேன். அது அதில் ஒரு சிறப்பாக இருந்தது. மேலும் இதனை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட செலவுகளுக்கு நாங்கள் இவ்வளோ பத்திரிகையாளர்கள் நலவாழ்வு இதிலிருந்து நாங்கள் வந்து 3 லட்ச ரூபா தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதில் ரொம்ப எனக்கு பிடிச்சது அது ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி அப்படின்னு அவங்க செய்தியில் வெளியிட்டு இருக்காங்க.
அப்போ அதை சிறப்பு நிகழ்வு அப்படின்னு சொல்லி அரசாங்கமே ஒத்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம்னு ஒரு துலுக்க பயத்தம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா அவர், ரைட்டு.
ஆமாம் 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 எம் ஷரீப்னு நினைக்கிறேன்.
அவங்க கூட நம்ம இந்த ஒருத்தர், இந்த ஒரு வெளிநாட்டுக்காரியை கல்யாணம் கட்டின ஒரு ஐயங்கார் ஒருத்தர் உண்டு, அவர் பேர் என்ன, அவர்.
என்ராம்.
இவங்க எல்லாம் சேர்ந்து எடுத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்களாம்.
ஆமாம், ஆர்ப்பாட்டம் நடத்தணும்.
எங்கடான்னா மெட்ராஸில். அண்ணாமலை வந்து பத்திரிகையாளர்களை மரியாதை இல்லாமல் பேசிய காரணத்திற்காக இதுக்கு தீர்மானம் வேற அந்த கூட்டத்தில். எனக்கு தெரிஞ்ச அவர் எங்கேயா மரியாதை இல்லாமல் பேசினார்? அவர் என்ன சொன்னார்? பல்லுப்படாமல் பக்குவமான அவர் சொன்னார். சொல்லிட்டு அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்துட்டார். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் பசுமாட்டுக்கு அதை சொல்லுவோமுங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டார். முடிஞ்சு போச்சு. அதோட நீ திருப்பி மரியாதை இல்லாமல் மரியாதை இல்லாமல் அப்படின்னு சொன்னால் இப்போ அடுத்து அண்ணாமலை கேட்பார், நான் வந்து பசுமாட்டை தாங்க பசுமாட்டு காம்பத்தான் நான் நினைச்சேன், நீங்கள் எதை நினைச்சு கேட்குறியே அப்படின்னு இப்போ அவர் திருப்பி கேள்வி கேட்ட இவங்க எதை சொல்லுவாங்க? அப்போ இந்த ஊடகவியலாளர்கள்லாம் இருக்காங்களே, இந்த பக்குவமாக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள், ஏன் இப்போ இந்த பத்திரிகையாளர் மேலே ஒரு தாக்குதல் நடந்திருக்க, அண்ணாமலைக்காக இங்கே கத்துனே இல்லை ஐயா, அந்த கூட்டம் தெரியாது, நீங்கள் தனியாலாம் கூட்டம் போட வேண்டாம், அந்த பத்திரிகையாளர் மீது இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கே, இதை எதிர்த்து ஒரு பயம் அன்னைக்கு பேசினானா?
இல்லை,
பேசியிருக்கணும் இல்லை. நீ உண்மைக்குமே பத்திரிகையாளர்களுக்கான சங்கமாக இருந்தால் நீ அதை பேசியிருப்ப.
கண்டிப்பா
நீ பத்திரிகையாளருக்குள்ள சங்கம் இல்லையே, பத்திரிகைங்கக்கூடிய பேனரை வித்து பிழைக்கக்கூடியவனுங்க நீங்க.
அதனால ஒரு நீங்கள் வந்து கேட்டீங்க, இவ்வளவு தூரம் ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு எவனா ஒரு கோரிக்கையாவது வச்சானே?
இதே கேள்விதான் மாலினி பார்த்தசாரதி அவர்களும் கேட்டிருக்காங்க இன்னைக்கு.
கேட்டிருக்காங்கல்ல.
ஆமாம்
இப்போ எவனா ஒரு பயதுக்கு கோரிக்கை வச்சானா? அப்போ இப்போ இவர் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, இப்போ இதுக்கு இப்போ யார் இப்போ பதில் சொல்லுவா? அப்போ இதுக்கு இதே மாதிரி 4 தீர்மானங்களை போடுங்களேன். இதற்கு ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும், இதற்கு அந்த லோக்கல் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க இல்லாமல் எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து அதுக்காக வேண்டி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய். ஏன்னா 10 லட்சம் ரூபாய் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 10 லட்சம் தான் ஸ்டாண்டர்ட். கள்ளச்சாராயம் குடித்தா எவ்வளவு கொடுக்குறிய?
ஆமாம் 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 ஆமாம்
கொடுக்குறே இல்லை. அப்போ அந்த கள்ளச்சாராயத்துக்கு குடித்தவனுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானமாவது இவருக்கு கொடுக்க வேண்டாமா?
நிச்சயமாக.
அப்போ நீங்கள் அதை கேட்கணும்ல. கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கக்கூடிய ஆள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்து ஒருத்தன் தொழில் பார்த்ததற்காக மேலே ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது, அதுக்கு கொடுக்கணும். கள்ளச்சாராயம் குடிக்கிறதையும் கூடயே எங்கள் தொழில் மோசம்
இவங்க தானே கருத்து சுதந்திரத்துக்கெல்லாம் நாங்கள் தான் உரிமை தருவோன்றாங்க.
சொன்னாங்க.
அப்போ இவரை தாக்கி இருக்கக்கூடாதே.
ஆமாம், அப்போ கள்ளச்சாராயம் குடிக்கிறதையும் கூட இது மோசமான தொழிலா ஜேர்னலிசம்?
இல்லையே. இல்லை
இல்லை இல்லை. இந்த லட்சணத்தில் இதுக்கு இடையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே இந்த பக்கம் போராட்டம் நடத்தினா அங்கே வந்து அவரை காத்திருப்போர் பட்டியலில் வச்சாச்சு. ரைட்டு. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு காரணமாக பின்னாடி இருந்தவர்கள் யார்? அந்த மாதிரி ஒரு விசாரணையை பற்றி எங்கேயாவது ஒரு நியூஸ் எங்கேயாவது வந்ததா?
இல்லை.
அப்போது யார் பிரச்சனைன்னா நடவடிக்கை எடுக்காத இன்ஸ்பெக்டருக்கு மேலே பிரச்சனை. அப்போ இந்த இன்ஸ்பெக்டருக்கு ப்ரெஷர் கொடுத்தவன் யாருங்க கூடியதை கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
இந்த பின்னணியெல்லாம் அலசி ஆராய்வாங்க இல்லை. இந்த திமுகவிலிருந்து ஒருத்தர், அது பேசாமல் மூத்த பத்திரிகையாளரும்பாங்க. எனக்கு இடையில தமிழில் நம்ம இதில் ஏதாவது ராவண்ணா எங்கேயாவது இடையில விட்டுருக்காங்களாங்கிற சந்தேகம் கூட எனக்கு வரும். மணின்னு ஒருத்தர் அடிக்கடி டிவியில் வருவார், எல்லாத்துக்கும் அவர் அபிப்பிராயம் சொல்லுவார்.
ஆமாம்,
அந்த எல்லா அபிப்பிராயம் சொல்லக்கூடிய இப்போ அந்த பத்திரிகையாளருக்கு எதாவது அபிப்பிராயம் சொல்லியிருக்கணும் இல்லை.
கண்டிப்பாக.
அப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இந்த ஆய்வை பண்ணணும்னா இதன் பின்னணியில் யார்? மோடி இப்படி நினைத்திருக்கலாம், மோடி கனவில் இப்படி வந்திருக்கலாம், இவர் இப்படி சொல்லியிருக்கலாம், இதன் பின்னணி இதுதான், இதற்கான பிளானுக்கு தான் அவங்க இப்படியே போடுறாங்கன்னு அப்படியே மனசுக்குள்ள பூந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இது பூந்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாமே. அந்த இன்ஸ்பெக்டர் ஏன் நடவடிக்கை எடுக்கல, அந்த இன்ஸ்பெக்டருக்கு ப்ரெஷர் கொடுத்தவன் யார்? இது பெரிய ஆராய்ச்சி ஒன்றும் தேவையில்லையே.
நிச்சயமாக.
இந்த உளவியல் உலோகவியல் எல்லா இயலும் வரும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது திங்கிற அவியல் தான். எந்த பயலாவது இன்னைக்கு வந்து அந்த ஆள் யாருங்கிறத கேட்டாங்களா? இதை எவனும் கேட்டப்படாதுங்கிறதுனால தான் இவர் இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு போனது.
இல்லை.
எவன் ஏன் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதை யாரும் கேட்டப்படாது. 3 லட்சம் ரூபாயை கொடுத்தாச்சுன்னா அவர் அதை காத்துட்டு போல் பட்டியலில் வச்சாச்சு. மெல்ல ஒரு 3-4 மாதம் கழிஞ்சு எங்கே தேவையான இவங்களுக்கு எங்கே அடுத்த தேவையான இடத்துல அங்கே போஸ்டிங்கை போட போறிய, அதோடு இந்த கேஸ் மறந்து போயிடும். ஏன்னா இப்போ புதுசாக இவங்க ஆராய்ச்சி பண்ணி போகணும் நடந்து இல்லை.
வேங்கை வயல்.
வேங்கை வயல் எந்த பி சாம்பிளும் அந்த சாம்பிளும் ஒத்து போகலை. இப்போ தானே அறிக்கை வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதைத்தான் அன்னைக்கே அந்த ஹைகோர்ட்டு சொல்லிச்சு,
ஆமாம். நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க போகிறதில்ல.
நீ கண்டுபிடிக்க போகிறதே இல்லை இந்த பயிலுவ. நான் அன்றைக்கி சொன்னது Madurai bench of the Madras high court சொல்லிச்சு. சொல்லுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அது சரியா போச்சா இல்லையா? இப்போ பாவம் இவ்வளோ நாள் நோண்டிக்கிட்டு இருந்த போலீஸ் ஆஃபீஸரோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் ஊரை ஏச்சு பொழைக்கிறது தானே இதெல்லாம்.
நிச்சயமாக.
இப்போ இதே மாதிரி ஒரு ஏமாத்தல் தான் இப்போ இங்கே நடக்க போகுது. எங்கே? நம்ம திருப்பூரில்.
திருப்பூரில்.
அதுக்குள்ள கிரவுண்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. என் கேள்வி என்னென்னா, இந்த கருத்து சுதந்திரம், கத்திரிக்காய் சுதந்திரம், மாற்றத்திற்கான ஊடகவியலாளர், உருட்டுவியலாளர், ஏன்டா ஏதாவது ஒரு பயம் இந்த அயோக்கியத்தனத்தை பற்றி இதுவரை ஏன் பேசலை? அப்போ இந்த ஊடகவியலாளர் சங்கம்னு வச்சு நடத்துகிறவன் அம்புட்டு பேரும் ஒரு அஜெண்டாவுக்கு தான் சங்கம் வச்சிருக்கானே தவிர ஊடகவியலாளர்களுக்காக இல்லை. அடுத்தது என்னன்னா ஊடக முன்னேற்றத்துக்கும் இல்லை. அப்போ அந்த சங்கத்தில் இருக்கிறவன் இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே அந்த சங்கத்தில் இருக்கான்.
ஆமாம்.
அப்போ இந்த பயல்களும் உண்மையான ஊடகவியலாளர் கிடையாது. இவர்களும் ஏதோ ஒரு அஜெண்டாவுக்காக ஊடகவியலாளர்னு ஒரு பேனரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இதுதான் இந்த நாட்டோடு பேராபத்து. ஏன்னா இந்த டெமோக்ரஸியோட பில்லர்னு சொல்லக்கூடியது வந்து நீங்கள் மீடியாவை சொல்றீங்க, உள்ளதுலேயே உளுத்து போன பில்லருங்கிறது இதுதான். அதனால் இந்த செய்தி நமக்கு காட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேங்கை வயல் மாதிரி இதுவும் மறையப் போகக்கூடிய, மறைக்கப்பட போகக்கூடிய அடுத்த ஒரு விஷயம். எக்காரணம் கொண்டும் இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கப் போவதில்லை. அதற்கான அச்சாரப்பணிகள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. அதனால தான் அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்தினாங்க. என்ன சொன்னாங்க?
சிறப்பு நிகழ்வு.
சிறப்பு நிகழ்வு. அப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியதோ, இல்லை திமுக காரன் அடிக்கிற கொள்ளைக்கு எதிராக இருக்கக்கூடியதோ, இல்லைன்னா திமுக கமிஷன் கொடுக்கிறவனுக்குள்ள பிரச்சனை ஏதாவது வந்தால் அதை பற்றி யாராவது பேசினால் இந்த சிறப்பு நிகழ்வு நடைபெறும். அதுதானே சிறப்பு நிகழ்வு.
ஆமாம், சிறப்பு நிகழ்வு.
இப்போ இது ஒரு சிறப்பு நிகழ்வு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே இன்னைக்கு ஒத்துக்கிட்டு,
அதான் விசேஷமே.
அதுதான் அதில் விசேஷமே. அதாவது ஒரு ரவுடித்தனத்தை சிறப்பு நிகழ்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் எந்த மாநிலத்தில் இருக்குன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இதுதான் விடியலின் முதிர்ச்சி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.